Hi friends, welcome to Gowri's Home. இப்போ வந்து கிளைமேட் வந்து ரொம்ப மாறி போச்சு. இப்போ 2 நாளாக சரியான பனி அடிக்குது. வெளியில் போனாலே சளி பிடிச்சிக்குது, தலை வலிக்குது, மூக்கில் தண்ணியாக ஒழுகுது. அந்த மாதிரி சளி பிடிச்சிருது காலையில் எழுந்துச்சி போகும்போது. அதுமாதிரி சாயந்தரம் பொழுதோடையுமே அந்த மாதிரி கிளைமேட் மாதிரி பனி அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த டைமில் வந்து எல்லாத்துக்குமே சளி, காய்ச்சல் அந்த மாதிரி எல்லாம் வரும். நம்ம வீட்டு வைத்தியம் ஒரு சின்ன வைத்தியம் பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. நம்மளது வந்து முதல்ல இருந்தே பாரம்பரியமாக அந்த வைத்தியம் வீட்டில் பண்ணுவாங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ வந்து இந்த வைத்தியம் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் பண்ணி பாருங்கள். சளிக்காரி சரியாயிடுச்சு, காய்ச்சல் சரியாயிடுச்சு அப்படின்னா விட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆஸ்பத்திரி போகணும், சரிங்களா? அதுக்காக வந்து இந்த வைத்தியம் ஒருத்தர் சொன்னாங்களே, கௌரிஸ் ஹோம்லேருந்து கௌரி அவங்க சொன்னாங்களே, கௌரிமா சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அதையவே செஞ்சுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. 5 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, உங்களால் மறுபடியும் முடியாமல் இருக்குது அப்படின்னா உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடணும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள், வெத்தலை ஒன்று, நல்லா பெரிய வெத்தலையாக எடுத்துக்கோங்க, துளசி, கற்பூரவள்ளி, இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். பக்கத்தில் வீட்டில் அந்த வீட்டுக்கு முன்னால் இதெல்லாம் முளைச்சிருக்கும், துளசி எல்லாமே இருக்கும், வெத்தலையுமே இருக்கும். இதை எடுத்து இதை வந்து வெத்தலை வந்து நாலாக மூணாக கிள்ளிக்கோங்க. அதே மாதிரி இதையும் அந்த இலையை மட்டும் எடுத்துட்டு உருகிட்டு இந்த இதையுமே வந்து கிள்ளிக்கலாம். கிள்ளிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு, அந்த தண்ணி கொதி வரும்போது இந்த இலையும் போட்டு, கொதி வரும்போதுனாலும் சரி அதுக்கு முன்னாலே போட்டாலும் சரி, இலையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த தலை பாரம், மூக்கில் ஒழுகிறது இதெல்லாமே கொஞ்சம் நல்லா கேட்கும். அது 5 நாள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போயிடணும், சரிங்களா? இப்போ இது வந்து நாங்கள் காலையிலேயே ஆவி பிடிச்சாச்சு. சரி, இதை பற்றி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ உங்களுக்காக நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு, சாரிங்க, நல்லா கொதிக்க வச்சு பெட்ஷீட் போத்தி ஆவி பிடிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா தலை பாரம் இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கு தான் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.